Hi friends, baby food ரெசிப்பியில் உளுத்தங்கஞ்சி எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். அதுக்கு ஒரு கப்பு கருப்பு உளுந்து எடுத்துக்கோங்க. நல்லா வாசனை வர அளவு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. நல்லா வறுபட்டதுக்கப்புறம் ஒரு தட்டில் கொட்டி ஆற வச்சுக்கோங்க. அரை கப்பு அரிசி, அதையும் நல்லா வாசனை வர அளவு வறுத்து எடுத்துக்கோங்க. நல்லா இது மாதிரி நல்லா பொரிஞ்சு வரும். நல்லா வறுத்ததுக்கப்புறம் ஒரு தட்டில் கொட்டி நான் எல்லாத்தையும் ஆற வச்சுக்கோங்க. ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் போட்டு உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஒரு ஏலக்காய் இதில் போட்டு அரைச்சிக்கோங்க. நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. பவுட்ரு வந்து ஒரு கண்டெய்னரில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு எப்போல்லாம் வேணுமோ அப்போல்லாம் எடுத்து கஞ்சி காய்ச்சிக்கலாம். ஒரு கிண்ணியில் ஒன்றரை ஸ்பூன் அரைச்ச பவுட்ரு, ஐம்பது எம்எல் தண்ணி ஊற்றி நல்லா கட்டி இல்லாமல் கலந்து விட்டுக்கோங்க. அடுப்பில் வச்சு நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருங்க, இல்லை அடி பிடிச்சிரும். ஒரு வயசுக்கு மேலே இருக்கிற குழந்தையா இருந்தால் இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக கருப்பட்டி சேர்த்திக்கோங்க, இல்லைன்னா வேண்டாம், பொங்கி வரும். நீங்கள் கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. நல்லா வெந்து கெட்டி ஆனதுக்கப்புறம் ஐம்பது எம்எல் தேங்காய் பால் எடுத்திருக்கேன், அதையும் ஊற்றி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ரெண்டு நிமிஷம் கொதிச்சா போதும். இந்த ஃபுட்டு குழந்தைக்கு கொடுத்து பாருங்கள். ஒத்துக்குச்சு அப்படின்னா ரெகுலராக சேர்த்திக்கோங்க, ஒத்துக்கல அப்படின்னா ஒரு வாரம் விட்டு மறுபடியும் அடுத்த வாரம் ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாம் ஒன்று சேர்ந்து வந்ததுக்கப்புறம் கொஞ்சமாக நெய் ஊற்றி கலந்து விட்டுக்கோங்க. ஆறுனதுக்கப்புறம் குழந்தைங்களுக்கு கொடுத்து பாருங்கள், நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இது ரொம்ப சத்தானது, கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே, பாய், thanks for வாட்சிங்.